விடுதலை இரண்டாம் பாகம் தமிழர்களினுடைய திரையுலகில் ஒரு புதிய திரைப்படமாக, தமிழர்கள் கொண்டாடப்பட வேண்டிய படமாக வந்திருக்கிறது. இதுவரை தமிழ்நாடு பார்க்காத ஒரு திரைப்படமாக விடுதலை திரைப்படம் இருக்கிறது. இதுவரை பெரும்பாலான மக்கள் அறியாத, தெரிந்து கொள்ளாத பல விஷயங்கள் இந்த திரைப்படத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இப்படியான ஒரு படத்தை செய்வதற்கு ஒரு பெரும் துணிச்சல் வேண்டும். அதுவும் இப்படியான ஒரு நெருக்கடியான ஒரு ஆட்சி காலத்திற்குள்ளாக ஒரு சமரசம் இல்லாமல் இயன்ற அளவு ஒரு உழைத்து ஒரு பெரும் வரலாறை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலே தமிழர்கள் எவ்வளோ தூரம் நம்ம வந்து கஷ்டப்பட்டு போராடி நம்மளோட உரிமைகள் எல்லாம் பெற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறது இந்த திரைப்படத்தில் தோழர் வெற்றி அவர்கள் ரொம்ப உணர்வுபூர்வமாகவும் நுணுக்கமாகவும் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அதோட ரொம்ப முக்கியமாக அரசியல் பூர்வமாக அதை வந்து ரொம்ப தெளிவாக வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அதே போல் தோழர் தமிழரசன், தமிழ்நாடு விடுதலை படையினுடைய தோழர் தமிழரசன் அப்படிங்கிறத பேர் வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் தோழர் தமிழரசன், புலவர் கலியபெருமாள் உள்ளிட்ட தமிழ்நாடு விடுதலை படை சார்ந்த தோழர்கள் எவ்வளவு தூரம் மக்களுக்காக போராடினாங்க, எவ்வளவு தூரம் தங்களை கொடுத்து இந்த மக்கள் உரிமையை வென்றெடுத்தாங்க, எப்படி மக்களெல்லாம் அவங்கள ஆதரித்து நின்னாங்க, அவங்களுக்காக உயிரை கொடுப்பதற்காக மக்கள் எப்படி தயாராக இருந்தாங்க, துணிந்து நின்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு போராளிகளை, இந்த மண்ணினுடைய மாவீரர்களை எப்படி அரசு வந்து வஞ்சகமாக, அரசாங்கம் எவ்வளோ தூரம் ஒரு கீழ்த்தரமாக, கொடூரமாக அந்த மக்களை சித்தரித்து அந்த போராளிகளை எல்லாம் கொன்றளித்தது அப்படிங்கிற அந்த வரலாறை வந்து ரொம்ப நுணுக்கமாக வெளிப்படுத்தியிருக்கிறாரு திரைப்படத்தில். நான் அப்படி தான் அந்த படத்தை உணர்றேன், நான் அப்படி தான் பார்க்குறேன். பார்க்கக்கூடிய தமிழர்கள் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு போராட்ட வரலாறு தமிழ்நாடு விடுதலை படையினுடைய வரலாறு. அந்த தமிழ்நாடு விடுதலை படையிலே இருந்த புலவர் கலியபெருமாள், தோழர் தமிழரசன் உள்ளிட்டவர்களினுடைய அந்த போராட்டம், ஈகம், இதெல்லாம் வந்து இந்த படத்தில் நான் பொருத்தி பார்க்குறேன். நான் அப்படி தான் அதை வந்து படத்தை பொருத்தி பார்க்குறேன். எல்லா தமிழர்களும் அவசியம் பார்க்கணும். ஒரு தடவை இல்லை, 2-3 தடவை இதை பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே தமிழ்நாட்டின் வரலாறு இருக்கிறது, அரசியல் வரலாறு சொல்லப்படுகிறது, கோட்பாடு தத்துவம் என்பது விளக்கப்படுகிறது, இந்த மண்ணுக்காக உயிர் கொடுத்த அந்த மாவீரர்களினுடைய ஈகம் வந்து வெளிப்படுத்தப்படுகிறது. அந்த அவரோட குடும்பங்களெல்லாம் எப்படி இதில் தன்னலம் இல்லாமல் இந்த போராட்டத்துக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறலாம் அற்புதமாக சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே எல்லா தமிழர்களும் அவரோட உறவினர்களோடு, நண்பர்களோடு குறைந்தபட்சம் 2 முறையாவது இந்த திரைப்படத்தை நீங்கள் பார்த்து ஆதரிக்க வேண்டும். பல்வேறு வெறும் பொழுதுபோக்கு படத்தை மட்டுமே பார்க்கறதுக்கு பதிலாக நம்ம கற்றுக்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் எவ்வளோ தூரம் போராடினாங்க அப்படிங்கிற அந்த போராட்ட வரலாறை தெரிந்து கொள்ளக்கூடிய மிக புரட்சிகரமான ஒரு பதிவாக இந்த திரைப்படம் வந்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய திரையுலக வரலாற்றில் இப்படியான ஒரு திரைப்படம் அபூர்வமாக வந்திருக்கிறது. அது சமீப காலத்தில் இந்த நூற்றாண்டில் மிகச்சிறந்த ஒரு படமாக இந்த படம் வெளிவந்திருக்கிறது. விடுதலை நிச்சயம் வெல்ல வேண்டும். இதில் இந்த மோடி சர்க்காருடைய ஒடுக்குமுறை இல்லாமல் இருந்தால் இன்னும் சிறப்பாக வந்திருக்குமோ அப்படிங்கிற நம்ம எண்ண முடிகிறது. அப்போ அந்த ஒடுக்குமுறையெல்லாம் தாண்டி கூட, சென்சாரையெல்லாம் தாண்டி கூட இந்த படம் வந்து இவ்வளோ துணிச்சலை வெளிப்படுத்துறதுனால், ஒரு சுதந்திரமான சூழல் இருக்கிறது என்றால், ஜனநாயகமான சூழல் இருக்கிறது என்றால் இன்னும் மேலதிகமாக தமிழனுடைய வரலாறு வெளியே வந்திருக்கும். தமிழன் எப்படிலாம் போராடினா, தமிழன் என்ன கஷ்டப்பட்டான், என்ன ஈகம் பண்ணான், எப்படி இங்கே இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வை சரி பண்ணான், எப்படி ஜாதி வேறுபாடுகளை எதிர்த்து நின்று போராடினான், உயிர் கொடுத்தான் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் வெளிப்படுத்தியிருக்க முடியும். ஆனால் இந்த அரசாங்கம் இந்த ஒடுக்குமுறைக்கு நடுவிலே இப்படி ஒரு படம் வந்திருப்பது நாம் அனைவரும் ஆதரிக்க வேண்டிய திரைப்படம், போற்ற வேண்டிய திரைப்படம். இது வெறும் பொழுதுபோக்காக பார்க்காமல் நம்முடைய வரலாறாக பார்க்க வேண்டும்.
தத்துவம் இல்லாத தலைவர்கள் வந்து ரசிகர்கள் தான் உருவாக்குவாங்க, அவங்களால எந்த முன்னேற்றமும் ஏற்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. யாரை சொல்கிறாங்கன்ற மாதிரி ஏதாவது புரிஞ்சுக்க.
அது காலங்காலமாக நிறைய பேர் இந்த மாதிரி வந்திருக்கிறாங்க. தத்துவமே இல்லாத தலைவர்கள் ஏகப்பட்ட தலைவர்கள் வந்திருக்கிறாங்க. வந்து அவங்களோட வேலையே வந்து நான் வந்து முதலமைச்சரானா, நான் வந்து அமைச்சரானா, நான் எம்எல்ஏவானா, நான் வந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவேன், நான் ஆணையிட்டால் எல்லாமே மாறிடும் அப்படின்னு சொன்ன ஆட்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. அப்படி எல்லாத்தையும் சேர்த்து தான் அவர் வந்து பதில் சொல்லிக்கிறதா பார்க்குறேன். முதல்ல தத்துவத்தை வைக்கட்டும், கோட்பாடை வைக்கட்டும், கொள்கையை விளக்கட்டும். அந்த அடிப்படையில் எப்படி இந்த பிரச்சனை தீர்க்கிறன்றதை சொல்ல தெரியணும். அதை சொல்ல தெரியாத தலைவர்களை தூக்கி குப்பையில் போடுங்க அப்படிங்கிறதான் அந்த அர்த்தம். அதனால் ஒன்று, இனிமேலாக தலைவர்களாக வரக்கூடியவங்க பதவி ஆசை கொண்டவர்கள் கோட்பாடையும் தத்துவத்தையும் கொள்கையும் வழிமுறையும் விளக்கணும், மக்களை அரசியல்படுத்தணும். இல்லை நான் வந்து அதெல்லாம் தீர்த்துருவேன், நான் வந்து அதெல்லாம் தீர்த்துருவேன்னா காலங்காலமாக அதை பார்த்துட்டு இருக்கிறோம். எம்ஜிஆரே அதை சொன்னார், ஒன்றும் நடக்கலை. சரிங்களா? அப்போ அதனால் வந்து இது எத்தனை காலம் தான் நம்ம வந்து ரசிகர்களாக ஏமாறுறதுங்கிறத நான் அந்த வசனத்தோடு பொருத்தி பார்க்குறேன்.
இல்லை, இப்போது நிஜ வாழ்க்கையில் போராளிகள் இருக்காங்க, அவங்களால அவங்களே போராடிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி படங்கள் என்ன மாற்றத்தை உண்டு வரணும்னு நினைக்கிறீங்க?
நிஜ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராளிகள் எதற்காக போராடுறாங்கங்கிறத இந்த திரைப்படத்து வழியாக சொல்லிடலாம். இப்போ நாங்கள் பண்ணக்கூடிய போராட்டங்கள் எத்தனை ஊடகத்தில் வந்துட முடியும், எத்தனை செய்திகளை வெளியே போயிட முடியும்? அதெல்லாம் போக முடியாது, வெளியே பண்ண முடியாது. இப்போ இந்த மாதிரியான ஒரு படங்கள் தான் எங்களுடைய போராட்டங்களுடைய நியாயங்கள், கோரிக்கைகள் அதெல்லாம் வெளியே கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் இது வந்து ஊடகம் மறுக்கப்பட்டவர்கள், எங்களுடைய செய்திகளை வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு நசுக்கப்பட்டவர்கள், அவர்களுடைய செய்திகள் வெளியில் போகிறதுக்கு இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு திரைப்படமாக அமையும்னு நினைக்கிறேன் நான்.